செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு வெல்கம்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ திங்கக்கிழமை லீவ் இருக்கா இல்லையா பலருக்கும் பண்ணால் பல கேள்விகள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல் ஆல்மோஸ்ட் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் start ஆகிடுச்சு. ஸோ ஹாப்பி பொங்கல்ப்பா. இன்னிலேருந்து பண்ணால் லீவ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு ஓகேவா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்பது நாட்கள் அதே அரையாண்டு தேர்வு மாதிரி பண்ணால் அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வருதுப்பா. கிட்டத்தட்ட வெறும் ஒரு வாரம் தான் ஸ்கூல் போயிருப்பீங்க. திரும்பி அடுத்த ஒரு ஒரு வாரம் ஃபுல்லாக லீவ் வந்துருச்சு. ஜாலியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேப்பா, திங்கக்கிழமை லீவ் இருக்கா இல்லையா? நேற்று நம்ம போட்ட வீடியோக்கு ரெஸ்பான்ஸ் எல்லாமே வந்துருந்துச்சு. என்ன சொல்லியிருந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு நூறில் பத்து சதவீதம் மட்டும் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஒன்பது நாட்கள் விடுமுறை சொல்லியிருந்தீங்க. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா எட்டு நாள் தான் ப்ரோ எனக்கு லீவு, ஏழு நாள் லீவு ப்ரோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. எல்லாருமே ஏழு நாள் ஆறு நாள் சொல்லியிருந்தீங்க. ஒரு சில ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் ஒரு ஒரு ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு வெறும் மூணு நாள் தான் ப்ரோ லீவு, ஸ்பெஷல் கிளாஸ் வச்சு சாவடிக்கிறாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்களாம் ரொம்ப பாவம், வேறு ஆப்ஷனே கிடையாது. ப்ரைவேட் ஸ்கூல் போகிறீங்க அப்படி தான் உங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறாங்கப்பா. நம்ம எதுவுமே ஆக்ஷன் எடுக்க முடியாது ஓகேங்களா. ஸோ இருந்தாலும் உங்கள் ஸ்கூல் பேரையும் ஊர் பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். எந்தெந்த ஸ்கூலில் ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் மார்க் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஓகேவா. ஓகேப்பா. ஸோ வீடியோக்குள்ள போயிடலாமா? என் போகிக்கு லீவ் இருக்கான்னு சொல்லி பார்த்தலாம். கௌதம் மீடியா நம்முடைய Gowtham Media two point zero channel subscribe பண்ணாம பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக எந்தெந்த ஸ்கூலுக்கு ஒன்பது நாட்கள் விடுமுறைன்னு சொல்லி இப்போ இந்த வீடியோ கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். எந்த ஊர் எந்த ஸ்கூல்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க. மற்றும் எந்தெந்த ஸ்கூலில் எட்டு நாள் லீவுன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. மற்றும் எந்தெந்த ஸ்கூலில் ஏழு நாள் லீவுன்னு சொல்லி ஏழு நாள் லீவ் கன்ஃபார்ம் ஆயிருக்கும். ஏன்னா அடுத்த அடுத்த வரக்கூடிய செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு லீவு, அப்புறம் நாளைக்கு ஒரு ஞாயிறு லீவு, அது அதுவும் லீவு கணக்கு தான். ஏழு நாள் கணக்கு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அப்புறம் இன்றைக்கி சனிக்கிழமை லீவாக தான் இருந்திருக்கும் ஓகேவா. எட்டு நாள் லீவ் கன்ஃபார்ம் ஆயிருக்கும் ஆல்மோஸ்ட். ஸோ எந்தெந்த ஸ்கூலில் உங்களுக்கு எத்தனை நாள் லீவுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்பது நாட்களா எட்டு நாளா ஏழு நாளா ஆறு நாளா சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சில ஸ்கூலில் மூணு நாள் தான் லீவ் விட்டுருப்பாங்க. திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் மட்டும் தான் லீவ் விட்டுருப்பாங்க. திங்கக்கிழமை ஸ்கூல் வந்துருக்கும், வெள்ளிக்கிழமை ஸ்கூல் வந்துருக்கும், சனிக்கிழமை ஸ்கூல் வந்துருக்கும், ஞாயிற்றுக்கிழமை போல தான் வழக்கம் போல் லீவாக இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஸ்கூல் ஸ்கூல் பேரையும் ஊர் பேரையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஓகேவா. அதெல்லாம் இருக்கட்டும் ப்ரோ. திங்கக்கிழமை ஸ்கூல் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கா இல்லையா அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் ப்ரோ. அது எப்போ ப்ரோ ஆஃபீஸில் வரும் என்று கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் இல்லை நாளைக்குள்ளே உங்களுக்கு வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் வந்துச்சுன்னா நம்மளுடைய சேனல்ஸ்லாம் உங்களுக்கு நான் உடனே ஷார்ப்பாக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் ஓகேங்களா. மற்றும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நல்லா ஊருக்குலாம் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஹாப்பி பொங்கல்பா சொல்ல மறந்துட்டேன். Happy Pongal my dear Gowtham Media செல்ல குட்டீஸ். ஸோ நிறைய பேர் பொங்கலுக்குலாம் லீவ் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லீவுக்கு போயிட்டு பார்த்து சேஃபாக வீட்டுக்கு வாங்க. ஸோ ஓகேங்களா. ஸோ கூட்ட நெரிசல் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் ஓகேவா. ஸோ பார்த்து சேஃபாக போங்க. ஸோ பொங்கலுக்கு லீவ் போகிற மாதிரி இருந்தால் இன்றைக்கே போய்க்குங்க. வர மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துருங்க ஓகேவா. பொங்கல் லீவுனா செவ்வாய் புதன் வியாழன் தானே. ஸோ வியாழக்கிழமையே கிளம்பிடுங்க, இல்லை புதன்கிழமையே கிளம்பிடுங்க ஊர்லேருந்து. அப்போ தான் திரும்பி வீட்டுக்கு நீங்கள் ஈஸியாக வர முடியும், டிராஃபிக்கெல்லாம் வர முடியும். நீங்கள் கடைசி நாளில் அந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமெலாம் கிளம்புனீங்கன்னா அவ்வளோதான், முடிச்சு விட்டாங்க போங்க போங்க அந்த மாதிரி தான். அவ்வளோ கூட்டமாக இருக்கும். ஸோ மொத்த ஊரே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கும். அந்த மாதிரி நிலமை நானும் அனுபவிச்சிருக்கேன். அரையாண்டு தேர்வு காலாண்டு தேர்வுலாம் நான் அந்த மாதிரி டைம்லாம் வெளியே போயிருக்கேன். நான் ஸ்கூல் படிக்கும்போது இல்லை, இந்த டைமில் அந்த டைமில் வெளியே போயிருக்கேன். அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டேன் கரெக்டாக. அவ்வளோ கூட்டம் பஸ் ஸ்டாண்டே பார்த்தீங்கன்னா ஒரு கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. பஸ்ஸு ஃபுல்லாக எல்லா பஸ்ஸும் கூட்டம், அந்தளவுக்கு கூட்டமாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் மாட்டிக்காதீங்க, பார்த்து சேஃபாக இருங்க, கூட்ட நெரிசலில் சிக்கிக்காதீங்க ஓகேவா. ஸோ ஓகேப்பா, லீவ் அனௌன்ஸ் வந்துச்சுன்னா நம்மளுடைய சேனல்ஸ் நான் உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கப்பா ஓகேங்களா. ஸோ ஓகேப்பா, விஷயம் very all the best. Exam நல்லபடியாக எழுதுங்க. டென்த் டுவெல்த்து பப்ளிக் எக்ஸாம் வரப்போகுது. So first division second division நடந்துட்டு இருக்கு. நம்ம சேனல்ஸாக வீடியோ கொடுத்துட்ருக்கோம் ஓகேவா. அண்ட் அப்புறம் ஒன் டு நைன்த் சேனல் குட்டீஸ் நீங்களும் பார்த்து சேஃபாக இருங்க. உங்களுக்கு நான் வீடியோ அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் கொடுக்குறேன். ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.